சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி பணிபுரிந்துருக்கிறாங்க டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள்

ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கொட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை அதை பண்ணும்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொபஷனல் போலீசிங் போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ரெகுலரா பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியிற மாதிரி வாயில கொடுக்கணும் இதுதான் பிரியர்த்தி போக்கவரத் சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அட்ஷனல் கமிஷனர் இருந்ததால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வோம் சிசி கேமரா வந்து தெரிஞ்சதால என்கவுண்டர் ரெண்டெல்லாம் எந்த புரியுமோ அந்த லாங்குவேஜ் அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிற அரசுக்கும் கண்டிப்பா அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாத்துவோம்